தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எசேக்கியேல் புஸ்தகத்தை நீங்க வாசித்தோம்னா ஒண்ணுமே புரியாது. இது ஆயிரம் முழம், இது ரெண்டாயிரம் முழம், யாருக்கு தெரியுதல்ல. ஆனால் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எல்லாருமே தெரியும், எழுப்புதல் அதிகாரம் அது. அந்த அதிகாரத்தை குறித்து இன்னைக்கு சில சுருக்கமான ஆலோசனை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவது குறிப்பு, எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து முதலாவது குறிப்பு, முதலாவது உன்னை நீ அறிந்து கொள்வாயாக. Know yourself what you are. இரண்டாவது காரியம், உன்னை சுற்றி இருக்கிற நிலைமையை அறிந்து கொள்வாயாக. Understand your atmosphere, spiritual atmosphere. மூன்றாவது காரியம், எழுப்புதல் ஊழியத்தை செய்வாயாக. மூன்று குறிப்புகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கவனமாக கவனிங்கள். எங்களோடு நீங்க கேட்கிறீங்க, உங்களோடு தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் அறிவேன். தேவன் பேசுவதை கேட்கவில்லை என்றால் நான் உருப்பட மாட்டேனே. முதலாவது காரியம், Who are you? நீ யார் தெரியுமா? கர்த்தர் கேட்கிறார் எசேக்கியேலை நோக்கி, அவனை நோக்கி, மனுபுத்திரனே, இது எலும்பு உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அறிவீர் என்றேன். ஏய், இந்த எலும்பு உயிரடையுமா? தேவரீர் அறிவீர். மனுபுத்திரனே என்று தேவன் பொடி வச்சு பேசுறார். என்ன தெரியுமா? மண்ணாலான மனுஷனே அர்த்தம். யாரை பார்த்து பேசுறாரு? எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்த்து பேசுறாரு. மண்ணாலான மனுஷனே, எலும்பு உயிரடையுமா? நீங்க நான் பொன்னாலான மனுஷங்களா? மனுஷங்களா? எல்லாம் மண்ணு தானே. உயிர் போனா மண்ணு தின்னுடும். இதுதான் வாழ்க்கை, எல்லாருக்கும் தெரியும். காயமே இது பொய்யடா, காத்தடிச்ச பையடான்னு சொல்லுவாங்க, உணர மாட்டாங்க. மனிதனை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். மனுபுத்திரனே, இது உயிரடையுமா? தேவன் பெரிய ஊழியக்காரனே எசேக்கியேல் தீர்க்கதரிசியே, மனுபுத்திரனே, எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பக்திமான சரி, மண்ணுதான் அப்படின்னு மறந்து விடக்கூடாது. பல சமயங்களில் நான் பிரசங்கம் பண்ணும்போது, இவர் என்ன பாஸ்டர்ல அட்டாக் பண்றாரு? பாஸ்டருங்கிறது நம்ம அழைப்பு தவிர தகுதி கிடையாது. யாராவது கேளுங்க, தகுதி கிடையாது, அழைப்பு தான் அது. அது அழைப்பு தான். அதே மாதிரி கர்த்தர் நம்ம கூப்பிடுறாரு, மண்ணாலான மனுஷியே, மனுஷனே, இதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா? இந்த உணர்வு உனக்கு வராத வரைக்கும் நீ மண்ணு தான். என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது என்று எழுதியிருக்க மண்ணு ஒட்டுதல்ல, மண்ணு பிடிக்கிறதில்ல, மண்ணு பிடிச்சு தின்னுதில்ல.
காலமெல்லாம் ஓடி போச்சு, நாட்கள் இல்லை. மனிதா, நீ மண்ணுக்காக பாடுபட்டால் ஜீவியம் எல்லாம் விருதா. மனுபுத்திரனே, இந்த எலும்பு உயிரடையுமா? Praise the Lord. தேவன் வசனம் சொல்லுகிறது, நூத்தி மூணாம் சங்கீதம் பதினான்கு, நம்முடைய உருவம் இன்னதென்று கர்த்தர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். நாம யாரு, எப்படிப்பட்டவங்க, என்ன இந்த பிரேமை தாண்டி போட்டோ போக தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் அதுக்குள்ள அடங்கும். நீ எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, பிறப்பாய், வளருவாய், வாலிபனாவாய், கல்யாணம் பண்ணுவாய், வயசாக செத்துடுவாய். இது யாரும் தாண்டி போக போக முடியாது. ஆகவே கர்த்தர் மனுஷனை நினைவு கூறும்போது எப்படி நினைவு கூறுகிறாராம்? மண் என்று நினைவு கூறுகிறார். எசேக்கியேல் அப்படிதான் தேவன் நினைவு கூறுகிறார். நீ மண்ணு தானே, தீர்க்கதரிசி மண்ணு தானே, இந்த எலும்பு உயிரடையுமா? எஸ் அப்பா, சோத்திரம், பிரைஸ் லார்ட். அப்ப சொல்றான், தேவரீர் அறிவீர், தேவரீர் அறிவீர், தேவரீர் அறிவீர். என்னால் வந்து உலகம் ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லும்போது, நான் என்ன செய்வேன்? பேயை ஓட்டுவேன், நாயை ஓட்டுவேன், கொஞ்சம் தீர்க்கதரிசனம் கிடைச்சா போதும். ஜனங்க என்ன அட்டுழியம் பண்றாங்கப்பா, கொஞ்சம் பிரசங்கம் பண்ண தெரிஞ்சா போதும், நான் சொன்னதை நடக்கணும், நான் சொல்லதான் நீங்க கேட்கணும் அப்படின்னு அகம்பாவம் மக்களுக்கு வரத்தான் செய்யுது. உயிர் போச்சுன்னா யாருக்கு நீ பிரசங்கம் பண்ணுவீங்க? உங்க அப்படியே மண்ணு தின்னு புழு நெறியுமே, அந்த புழுவுக்கு பிரசங்கம் பண்ண முடியுமா? நம்ம எல்லாரும் மண்ணு நினைவுகிற தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் அப்பதான் உணர்வு வரும். பா, நம்ம தேவன் நம்பணும்பா, தேவனுக்கா வாழணும், உணர்வு அப்பதான் வரும். செத்த பிறகு என்னையா வரும்? என்ன வரும்? உணர்வு வருமோ? உயிரோடு இருக்கும் போதே உணர்ந்து கொள்ளுங்கள், தேவனுக்கு கிருபை உணர்ந்து கொள்ளுங்கள். கடைசி கால சாபம் என்னவென்றால் துன்மார்க்கர்கள் ஒருத்தரும் உணர மாட்டான். தானியேல் பன்னெண்டு பத்தின்படி துன்மார்க்கர்கள் ஒருவனும் உணர்வான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள், உணர்வடைவார்கள், எழுப்பல் அடைவார்கள். எழுப்பல் அடையும் போது சிலுவை சுமப்பதனால் சிந்தையே மாறிவிடும். அந்த வார்த்தை அடிக்கடி பாட்டை பாடும்போது, நெருக்கம் வரும்போது, பாடு வரும்போது, பலவீனம் வரும்போது, ஐயோ ஒன்றும் முடியலையே, அப்போ சிந்தை தேவன் மாற்றிடுவார். இப்படிப்பட்ட மனுஷன் தான் நாமோ, இப்படி நிலைமை நாம் இருக்கிறோம். அப்பன்னா எவ்வளவு தேவன் நம்பணும், எவ்வளவாய் நாம் தேவனுக்கு வாழணும் என்று புணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே தேவன் எசேக்கியேலை பார்த்து, மனுபுத்திரனே, இந்த எலும்பு உயிரடையுமா? ஐயோ நான் மண்ணாப்பா, என்னால் ஒண்ணுமே ஆகாது, என்னால் ஒண்ணும் ஆகாது.
ஆந்திராவில் ஒரு அருமையான ஊழியக்காரர் பேரு ஜான்காருன்னு பேர். படிப்பே தெரியாது, பயங்கர சூட்டு அடிப்பார். அவனால் வந்து ஏசப்பா தொட்ட உடனே ராத்திரி முழுவதும் விழித்து ஜெபம் பண்ணுவதற்கு சுருட்டு ரெடியாக கொண்டு போய் ரெடியாக வச்சுட்டு பத்த வச்சுட்டு முழங்கால் பிடி ஜெபம் பண்றாரு. இதுக்கு ஜெபம் பண்ணுவதற்கு சுருட்டு பிடிக்கணும். தேவன் தொட்டுட்டாரு. தொட்ட பிறகு தட்ட அந்த கையினால சுருட்டு தொடல, அப்படியே குச்சி வச்சு கொண்டு வந்து எரிச்சு எரிச்சு போட்ட பிறகு ஐயோ என்னை தேவன் விடுவிச்சாரு. அவர் பண்ண ஜெபமெல்லாம் தேவனே தேவனே நான் கழுத, என் மேல நீ இருந்தீங்கன்னா நான் போய் ஊழியம் பண்ணுவேன். இப்படி ஊழியம் பண்ணார் அவர். நீங்க ஏதாவது ஊழியம் பண்றீங்களா? எல்லாம் அட்டுழியம் பண்றீங்களா? அவர் ஜெபம் பண்ணிட்டு போகும்போது அந்த ஊர்ல இருக்க எந்த ஊருக்கு போறாங்களோ அந்த ஊருக்கு பேயெல்லாம் ஐயோ ஜான்கர் வரணும் அலறி ஓடிடுமா. இப்படிப்பட்ட அருமையான தேவ மனுஷன் அவர். எப்படிப்பட்ட கிருபையை தேவன் தன் ஜனங்க தருகிறார். ஆனால் மனுஷனை மண் என்று நினைவு கூறுகிறார். மண் என்று நினைவு கூறுகிறார். அவர் என்ன பண்ணார்னா, ஒரு தடவை பெரிய ஒரு பணக்காரர் கூப்பிட்டார் ஜெபம் பண்ண. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அன்னைக்கு கேட்டுங்க. கூட்ட உடனே அவர் பெரிய ஆந்திராவில் பணக்காரங்க பணக்காரங்க இருப்பாங்க, ஏழை பரமையாளியா இருப்பாங்க. ஓடி வந்து காலில் விழுந்துட்டார். ஐயகாரு வாங்க வணக்கம். ஆ திடீர்னு அபிஷேகம் விலகிட்டு வாழ்க்கையின் முடிவு வந்து ரொம்ப வேதனையா முடிஞ்சிச்சு. ஏன் தெரியுமா? அபிஷேகம் விலகின பிறகு காலில் ஒரு பொண்ணு வந்தது, ஆறாமலே செத்துட்டார். ஏனம்மா என்னைக்கு தேவனை தொடுகிறாரோ கடைசி வரைக்கும் தேவனை வாழ்ந்துரு. என்ன ஆயிட போது? நீ தாழ்த்தி கெட்டு போக போகிறாயா? தேவஜனமே கடை என இவன் விட்ட வழி கிடையாது. ஆயிரம் சபைகளுக்கு ஆடி தெரியாத, ஆயிரம் உபதேசங்களுக்கு அகப்பட்டு தெரியாத தேவன் நம்பு, தேவனை விசுவாசி, தேவனுக்கு எழுந்து பிரகாசி, பரலோக ராஜ்யத்தை பங்கெடுத்துக்கொள். மண் என்று தேவன் நினைவு கூறு. எவ்வளவு பெரிய கில்லாடி வந்தாலும் சரி, அபிஷேகம் விலகிவிட்டால் பிசாசும் பந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். மனிதனே, அவருடைய கிருபையை உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையை தேவன் வாழ வைப்பார். எனவே இந்த நாட்களில் நீங்க உணர்ந்து கொள்ளுங்கள். எழுப்புதெல்லாம் என்னால் ஒண்ணுமே முடியாது, இனி பிரசங்கி முடிய போதும், ஒன்றும் நடக்காதப்பா, ஒன்றும் நடக்காது. ஒரே பிரசங்கம் தான், எங்க பார்த்தாலும் பிரசங்கம் தான், ஒரே பிரசங்கம் தான், ஒரே ஊழியம் தான். யாராவது உருப்பட்டு இருக்காங்களா? எப்படி ரட்சிக்கப்படணும், அபிஷேகம் வரணும், வருகைக்கு ஆயத்தமாகணும். இல்லாட்டி அது அட்டுழியம்.
ஒரு ஆத்மாவை கர்த்தருக்கு வழி நடத்தி ஆத்மா வருகைக்கு முன்னாடி கற்புள்ள கனியை நிறுத்தவில்லை என்றால் நீ அட்டுழியம் என்று அர்த்தம். மனுஷால் முடியுமா? முடியவே முடியாது. என்னால முடியவே முடியாது. ஒரு பாவியை மாற்றுவதற்கு எனக்கு திராணி கிடையாது. ஒரு பலவீன தாங்கக்கூடிய திராணி எனக்கு கிடையாது. தேவன் செய்வார் என்ற நம்பிக்கை தான் ஊழியம் செய்கிறோம். ஆகவே நீங்க எல்லாரும் மண் என்று மரியாதை நினைவு கூறுங்கள். அப்பதான் உயிர்ப்பிக்கும் வல்லமை கிடைக்கும். ஆஹ் நான் பொண்ணு, நான் வைரம் வைடூரியம், நான் பணக்காரன், நான் படிச்சவன், நான் கில்லாடி, இப்படி சொன்னீங்கன்னா கடைசியில பிசாசு கிள்ளி நகையாடிடுவான். மனு உத்தரமே எலும்பு உயிரடையுமா? ரெண்டாவது காரியம், உன் சூழ்நிலையை சுற்றி நீ அறிந்து கொள்வாயா. எங்கு நீ வாழ்ற, எந்த இடத்துல வாழ்ற, அவன் சுற்றி மக்கள் எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க? எசேக்கியேல் முப்பத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்க வார்த்தை இரண்டாம் வசனம், என்னை அவைகள் நடுவே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்பு மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது. உலர்ந்து போன எலும்புகளப்பா, செத்து போன எலும்புகள். எலும்புல ஒண்ணுமே இல்லை, சுத்தம் Dry bones. சொந்த பந்தம் பார்த்தா எல்லாம் செத்து போய் கிடக்குங்க. நண்பர்களை பார்த்தா அதுவும் செத்து போய் கிடக்கு. எங்க பார்த்தாலும் செத்து போன நிலைமைகள் தான், முற்றிலுமா காய்ந்து போன எலும்புகள். சில நேரத்துல நாய்களை கவனிப்பேன், காஞ்சி போன எலும்பு ஒண்ணு கிடக்கும், அதை கொட்டி கடிச்சிட்டு கிடக்கும். அது அது ஒண்ணுமே இருக்காது, ஏன் கடிக்குது? அப்படி பழகிட்டு அது. இந்த எலும்பு உயிரடையுமா? மறுபடியும் பலனடையுமா? இன்னும் ஞாபகம் இருக்கு. இப்படின்னா உதாரணம் சொல்லும்போது உன் கண்ணை திறக்கத்தான். எழுப்புதல் தொடப்பட்ட ஒரு சகோதரன் அந்த நெடுவழிக்கு போய் வரும்போது ஒரு பைக்கு மோப்பட் லாரி மோதி தூக்கி போட்டு, தேவன் நம்பன ஜனங்கள் குடும்பத்தில் இருந்ததுனால தேவன் உயிர் போகாம காப்பாற்றினார். ஆனா அந்த அந்த சகோதரனுடைய வலது கையா இடது கை யாரும் ஞாபகம் இருக்கா? வலது கை தான். ஆ வலது கை விரல் துண்ட காணோம். ஆஸ்பத்திரியில் போய் ஜெபிக்க போறேன், டாக்டர் சொல்றாங்க அந்த துண்டா போன எலும்பு காயாம இருந்தா சேர்ந்துடும், இது ரெண்டு நாளாச்சு காஞ்சிடும், சேராத. ஆளை அனுப்பி தேடி பிடிச்சி துண்டை கொண்டு வந்துட்டாங்க. வச்சு இயேசுவின் நாமத்தால் ஜெபம் பண்ண சேர்ந்துட்டு அந்த துண்டு விரல். மக்களுக்கு நன்றி இருக்கா? வாழ்க்கை நீங்க காய்ந்து போயிருக்கிறீங்களா? நல்லா கவனிங்க, எந்த பாவம் பண்ணாலும் எலும்பு காஞ்சிரும். ஒரு ஆத்துமா குண்டா இருக்கோ மண்டா இருக்கோ பலமா இருக்குன்னா எலும்புகள் தான் பலம் இருக்கு. தெரியுமா உங்களுக்கு?
ரத்தம் எங்க உற்பத்தி ஆகுதுன்னா இருதயத்தில் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இருதயத்தில் உற்பத்தி ஆகுற ரத்தம் எலும்புகள் தான் உற்பத்தி ஆகுது. எலும்பு மஜ்ஜைகள் தான் ஒரு உற்பத்தி ஆகுறது. ஆகவே நீங்கள் பாவம் செய்யும் போது அந்த பாவம் போய் எலும்புல போய் எலும்ப தின்னுடும். பல சரீரத்தை பலமே இருக்காது. எந்த வியாதியும் கூட பலவீனப்படுத்திடும். அதை குறித்து வேதனை சொல்வது வாசிக்கலாம். முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை திருப்பிக் கொள்வோம். மூணாம் வசனம், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமா இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சியை போல வறண்டு போயிற்று. நீ செய்கிற பாவம் எலும்பை போய் பலவீனப்படுத்திடும். குடிகாரர்கள், சிகரெட் பிடிக்கிறவர்கள், இரவும் பகலும் சினிமா பார்க்கிற ஜனங்கள்லாம் உடம்புல எலும்புல ஒரு சத்தும் இருக்காது. வேலை செய்யும் போது வேலை செய்யணும், தூங்கும் போது தூங்கணும். துர்மார்க்கம் பண்றாங்களே தெரியுமா உங்களுக்கு? அவங்கெல்லாம் மாம்சத்துல இவங்களெல்லாம் சத்துவமே இருக்காது, சீக்கிரம் செத்துடுவாங்க. உன் வாழ்க்கையிலே உன் பலத்தை உன் திராணியை வீணாய் செலவு பண்ணினால் உன் எலும்புகள் காய்ஞ்சிடும். காய்ந்த பிறகு நீங்க நீண்ட நாட்கள் வாழவே வாழ முடியாது. அதான் சில பேர் சொல்லுவாங்க போன் வெயிட்னு சொல்லுவாங்க. Bone weight. உன் எலும்புகள் உறுதியா இருந்தா உன் வாழ்க்கை உறுதியா இருக்கும். சதை இது சோறை தின்னு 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 ஊழ சதை வச்சுட்டு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. எலும்புகள் பலமா இருக்கணும். அந்த எலும்புகளை போய் பாவம் படுத்துக்கொண்டு எலும்பை காய வச்சிருது. காய வச்ச பிறகு நீங்க காஞ்சி போன கதை தான். இப்படிப்பட்ட எலும்புகள் துளா இருக்கு, மிகவும் காய்ந்து இருக்கிறது. எப்படி அவங்களை உயிரடைய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம தேசத்துல முக்கோடி முன்னூறு முன்னூற்று முக்கோடி தெய்வங்கள், சடங்காச்சாரங்கள், மூட பழக்கங்கள் ஆ பெருகி போய் யார்கிட்ட? கிறிஸ்தவன் தான் பெருகி போயிருக்கு. சமீபத்தில் செய்தி வாசித்தேன். ஒரு பெரிய மத தலைவர் சொல்றாரு, கிறிஸ்தவங்கெல்லாம் நீங்க ஒன்றும் தொந்தரவு பண்ணாத, நம்ம நம்ம எல்லாம் இருக்காங்க அவங்க, நம்மளை விட அவங்க தான் ஜாதி குலம் கோத்திரம் சாத்திரம் ராகு யமகண்டம் கவனமாக பின்பற்றாங்கப்பா. அவங்க நமக்குள்ளேதான் இருக்காங்க, எங்கேயும் போகல, ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்றாராம். எப்படி பாருங்க, உண்மைதானே வாழ்க்கையில உண்மைதானே? நீ புது சிருஷ்டியா இருக்கிறாயா? பழைய ஒழிந்து போனவா? எல்லாம் புதிதாயினவா? இல்லை என்றால் அதுவும் எலும்புகளை உலர பண்ணிவிடும். எலும்புகள் ஒண்ணுமில்லாம போச்சுன்னா எந்த வியாதி உன்னை பிடிச்சணும்.
நான் படிச்ச மருத்துவ முறையில அதை கண்டுபிடிச்ச டாக்டர் என்ன செஞ்சா தெரியுமா? அவர் தான் கால்ராக்கு மருந்து கண்டுபிடிச்சார். என்னை கூட அந்த கால்ரா வியாதி இல்லாததுக்கு காரணமே அவர் கண்டுபிடிச்ச மருந்து தான். கால்ரா வந்துன்னா மக்கள் வாரி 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 தூக்கி போட்டு கொண்டு போய் வச்சிருவாங்க. வாந்தி வரும், பேதி வரும், உயிர் வரும். என்ன பண்ணா தெரியுமா? தடகாத்திரமான எலும்பு உள்ள மனுஷ கையில அந்த கிருமி கொடுத்தா கிருமி செத்துட்டு, கையிலே அந்த கிருமி செத்துட்டு. ஏன்னா உடம்பு பலமா இருந்தா அது பேர் வைட்டல் ஸ்ட்ரென்த்னு சொல்லுகிறார்கள், உத்வேகம். நீ பலவீனமா இருந்தா நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், எந்த காட்டுல கிருமி வந்தாலும் சாகடிச்சிடும். எலும்புகள் பலமா இருக்கா? தேவனா கர்த்தர் எலும்புகளை நிலமுள்ளதாய் மாற்றுகிறாராம். அல்லேலூயா. சத்துள்ளதாய் மாற்றுகிறாராம். எவ்வளவு எலும்புகள், சுவிசேஷம் நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். வேத வசனமா மறக்க முடியுமா? எலும்புகள் பலமுள்ளதா மாறும், நிலமுள்ளதா மாறும், வலிமையுள்ளதா மாறும். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்க வேண்டிய எலும்புகள் காஞ்சு போய் கிடக்க, ரொம்ப ட்ரையா கிடக்க, இது உயிரடையுமா? இந்தியாவில் தாமஸ் குக் அப்படிங்கிற ஒரு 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 அறிஞர் சுற்றி பார்த்து, இந்தியாவை சுற்றி பார்த்து ஒரு புஸ்தகம் எழுதினார். என்ன தெரியுமா? இங்க எங்க வேணாலும் சுவிசேஷம் சொல்லலாம், இந்தியாவில் சொல்லவே சொல்ல முடியாது. அவ்வளோ தெய்வங்கள், அவ்வளோ மூட பழக்கங்கள், அவ்வளோ மதினங்கள், அவ்வளோ அந்தகாரம் இந்தியா முழுவதும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. புஸ்தகம் வாசித்தாராம், புஸ்தகம் எழுதினாராம். இதை வாசித்த வில்லியம் கேரி மனசுக்குள்ள தேவன் உணர்த்தினார், ஐயோ இந்தியாவுக்கு என்னை கொண்டு போகும் ஆண்டவரே, இந்தியாவுக்கு சுவிசேஷம் சொல்ல முடியும் என்னை அனுப்பும் ஆண்டவரே. சபையில சொன்னாராம், இந்தியாவுக்கு யாராவது அனுப்புங்களே, யாராவது அனுப்புங்களே, இந்தியாவுல பேயை நம்பி மக்கள் சாகுறாங்களாமே, யாராவது அனுப்புங்களே. ஒருத்தர் எழுதி சொன்னாராம், William Carey, mind your business man, God will take care of இந்தியான்னு சொல்லிட்டு அவர்தான். உடனே அவர் என்ன செஞ்சாராம், மனசு தாங்க முடியாம ஜெபிச்சு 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 ஒரு நாள் கப்பல் ஏறி இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் ஊழியம் பண்ணி முப்பத்தி ரெண்டு பாஷைகளை மொழிபெயர்த்து தேவன் ஊழியம் பண்ணி இந்த மண்ணிலே மறிச்சு மடக்கம் பண்ணப்பட்டார். இப்படிப்பட்ட தியாகிகள் இருக்கிற நாட்டில் நாம் என்ன செய்கிறோம்? என்ன ஊழியம் செய்கிறோம்? எங்கேயோ கடந்தவர்கள் இந்திய தேசத்துல வந்து இப்படியெல்லாம் ஊழியம் பண்ணியிருக்காங்களே.
தேவஜனமே, கவனமாக கவனியுங்கள். நம்ம வாழ்க்கையில வறண்டு போய் கிடக்கிறோம், சிவன் என்று கிடக்கிறோம். நம்ம தேவன் நம் எலும்புகளை உயிர்ப்பிக்க வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. மூன்றாவது காரியம், இப்படி நிலைமையில ஊ பலன், ஊ ஊழியம் இவெல்லாம் எழுப்பவே எழுப்பாது. ரெண்டாயிரம் வருஷங்களாய் இந்தியாவில் சுவிசேஷம் இருக்கிறது. இந்து மதம் வெளிநாட்டு மதம் என்று சொல்கிறார்களா? முதலாம் நூற்றாண்டிலே தாமஸ், இயேசுவோடு நடந்த தாமஸ் இந்தியாவுக்கு வந்து அநேகரை கிறிஸ்தவ ஆக்கி சர்ச்சை கட்டினதெல்லாம் இருக்கு, அப்பட்டமா இருக்கு. ஆனாலும் ஏன் ரெண்டாவது வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா நாம் எழும்பவில்லை? நமக்குள்ள ஜீவன் இல்லை, நமக்குள்ள ஜீவன் இல்லை. இந்த எசேக்கியேலை நீ வாசிக்கும் போது இவர் உயிரடையும்படியான எதிர்கச முறை என்று சொல்கிறார் தேவன். நாலாம் வசனம் பின்பகுதி, நாலாம் வசனம், அப்பொழுது கர்த்தர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்கதரிசனம் உரைத்து அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். ஐந்தாம் வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்பு நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். என்ன அடைவீர்கள்? உயிரடைவீர்கள். தேவனுடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. அந்த வேத வசனம் உன்னை ஊடுருவும் போது உன் ஜீவன் உண்டாகிறது. உயிர் தரும் ஆவி, ஆவியானவர் உள்ள நுழையும் போது உன் உயிர் கிடைக்கிறது, நீ உயிர்ப்பிக்கப்படுகிறாய். எலும்பு எலும்புகளே, உயிருள்ள ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். கவனிங்க, இன்னைக்கு அபிஷேகம். எதுக்கு அபிஷேகம்? குதிக்கிறது அபிஷேகம், சிரிக்கிறது அபிஷேகம், கீழே இருந்து உருளுவது அபிஷேகம் தானே. எசேக்கியேல் தேவன் சொன்ன வார்த்தை, நீ உயிரடைய முடியாத உனக்கு தேவன் அபிஷேகம் தருகிறார். செத்து கிடக்கிறாயே, அது உனக்கு போதாதா? இன்னும் கீழே விழுந்து உருளமா? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, உனக்கு ஜீவன் வந்து விட்டது. உயிரடைவீர்கள், உயிரடைவீர்கள், உயிரடைவீர்கள். Praise the Lord. இந்த காரியம் தான் எழுப்பு நடக்க போகுது. நூத்தி நாற்பது கோடி ஜனங்களை கர்த்தர் நீங்க கொண்டு வர முடியுமா? நான் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய சபைகள், நிறைய மக்கள், விசுவாசிகள் கூட்டமா வந்து கூட்டமா போறாங்க. யார் உணர்றா? யார் தேவனை தேடுறா? யார் தேவனுடைய விடுதலை பெற்றுக் கொள்றா? யார் அபிஷேகம் நிரப்பப்படுறா? இந்த நிலைமை அப்படியே போச்சுன்னு வச்சுக்கலாம, எல்லாம் சேர்ந்து அழிய வேண்டிய நரகத்துக்கு போக வேண்டியதுதான். தேவனாய் கர்த்தர் உயிர் தரும்போது, உயிரடையும் போது நீ எழும்பி விடுவாய். Praise the Lord.
தேவனுக்கு எழும்பி விடுவாய். அதுக்கு தான் எழுப்புதல். எழுப்புதல் எதுக்கு? இழந்து போன ஜீவனை திரும்ப பெறுவதற்கு தான் எழுப்புதல். செத்து போன ஆத்மாவே, எனக்கு நீ உயிரடைய போகிறாய், எனக்கு ஜீவனை பெற போகிறாய். எலும்பு காய்ந்து போய்விட்டது. தேவனுடைய ஜீவனுக்கு ஊடுருவும் போது நீ உயிரடைந்து எழும்புவாய், எழும்பி தேவனுக்கு நிற்பாய். கடைசியா பிடிச்ச ஒரு வேதவசனம் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். Praise the Lord. முப்பத்தி ஏழு பத்து, எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். மகா பெரிய சேனை. யார் இவர்கள்? வறண்டு போன எலும்புகள் உயிரடைந்து காலுண்டு நின்று மகா ஒன் ஆர்மி, காட்ஸ் ஆர்மி, சேனையின் தேவனாய கர்த்தருடைய சேனை. அந்த சேனையில எதிரிகள் யாரும் கிடையாதப்பா, எல்லாம் ஒரே நாட்டு வீரர்கள், கர்த்தருடைய சேனை தலைவர்கள் எல்லாம் ஒருமித்து ஒரே சேனை, ஒரே பெட்டாலியன். எதிரி நாடுகள் நம்மோடு இருப்பதில்லை, பிசாசின் ஜனங்கள் தேவ சேனையில் இருப்பதில்லை. அவன் ஒருமித்து இருந்து சேனையினர் எதுக்கு? யுத்தம் பண்ணுவதற்குத்தான், சத்துரு ஜெயிப்பதற்குத்தான், பரலோகத்தை அடைவதற்குத்தான். கர்த்தர் உனக்கு எழுப்பு தர விரும்புகிறார். மனுஷராகவே ஆகாது, தேவனால் ஆகும். எப்படி ஆகும்? திடீரென்று வானத்தை கிழித்து தேவன் ஜீவ ஆவியை ஊற்றுவார். ஊற்றப்பட்ட உடனே நீ மனுஷனா இருக்க மாட்டாய், மனுஷன் நீ உயிர் பெற்று சேனையை எழும்புவாய், வைராக்கியமா எழும்புவாய். கேவலமான மண்ணுக்காக நீ பாடுபட்டு மடிந்து போக மாட்டாய். தேவனுக்கு எழும்பி பிரகாசிப்பாய், தேவ சித்தம் செய்து சந்தோஷப்படுவாய். உன்னோடு கூட திரளான ஜனங்களையும் பரலோக ராஜ்யத்தை சேர்த்துக் கொள்வாய். அப்படிப்பட்ட கிருபை நிச்சயமா உனக்கு தேவன் செய்வார், செய்ய வல்லவரா இருக்கிறார். தேவஜனமே, கவனமா கவனியுங்கள். இந்த கடைசி நாட்களில் அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்பட வேண்டும். அந்த உயிர்தரும் ஆவியார் உனக்கு ஊடுருவும் போது நீ பிணமா இருக்க மாட்டாய், உயிரற்ற ஆத்மா இருக்க மாட்டாய். ஜீவன தேவனை சேவிக்க முடியாத துடிப்பாய், எழும்புவாய், கர்த்தர் சேனையிலே பங்கெடுப்பாய், தேவநாமத்தை மேன்மைப்படுத்துவாய். அப்பொழுது உன்னை காண்கிற அநேகர் தேவ ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள், தேவனை அறிந்து கொள்வார்கள். இது மனமல்ல, நித்திய ராஜ்யத்தின் மார்க்கம் என்று உணர்ந்து கொண்டு கர்த்தருக்காய் வாழுவார்கள்.